வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு இலக்கணம் இயல் ஐந்து. இந்த வகுப்பில் உரிச்சொற்கள் பற்றி பார்ப்போம். உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்தே இயங்குகின்றன. உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்தே இயங்குகின்றன. உரிச்சொற்களுக்கு தனியாக பொருள் இருந்தாலும் அவை பெயர்களையும் வினைகளையும் சார்ந்தே வருகின்றன. இவை இசை, குறிப்பு, பண்பு என்ற பொருள்களில் வழங்கும். இவை இசை, குறிப்பு, பண்பு. இசை, குறிப்பு, பண்பு என்ற பொருட்களில் வழங்கும் என்று நன்னூல் கூறுகிறது. உரிச்சொற்கள் பெரும்பாலும் ஒரே உரிச்சொல் பல பொருளை தரும். கவனிங்க, ஒரே உரிச்சொல் பல பொருளை தரும். கடிமலர், கடிநகர், கடிவிடுதும், கடி விடுதும், கடிநுனி. கடி என்ற உரிச்சொல் மலர்மிக்க மனம் என்று இங்கு பொருள் தருகிறது. கடி என்ற உரிச்சொல் இங்கே காவல் மிக்க நகர், அப்ப பாதுகாப்பு பாதுகாப்பு மிக்க நகர் என்ற பொருள் வருகிறது. கடி விடுதும் விரைவாக விடுவோம். கடி நுனி கூர்மையான நுனி. அப்ப கடி என்ற உரிச்சொல் இங்கே பல பொருட்களை தருகிறது. அதுவே உரு, தவ, நனி என்ற இந்த மூன்று உரிச்சொற்களும், உரு, தவ, நனி என்ற இந்த மூன்று உரிச்சொற்களும் ஒரே பொருள், மிகுதி என்ற ஒரே பொருளை தருகின்றன. அப்ப இந்த மூன்று உரிச்சொற்கள், அப்ப பல உரிச்சொற்கள் ஒரே பொருளையும், கடி என்ற ஒரு உரிச்சொல் பல பொருளையும் இங்கே தருகின்றது. அப் இந்த வகுப்பில் நம்ம உரிச்சொற்கள் பற்றி பார்த்தோம். தொடர்ந்து வகுப்பை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.